கருவேலம் பட்டை இருக்கு பாத்தீங்களா? கருவேல மரம் பட்டை, அதை வந்து எடுத்துட்டு வந்து நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு டெய்லி வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னாவே அச்சரம் வந்து சரியாயிரும். சரியா? வாயில நம்மளுக்கு அச்சரம் வருது அப்படின்னா கண்டிப்பா வயிற்றுக்குள்ளேயும் புண்ணாயிருக்கும். அல்சருக்கு மருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு சரியாயிரும். அல்சருக்கு என்ன மாதிரி மருந்துலாம் எடுத்துக்கலாம்னா, வெந்தயம் இருக்கு பாத்தீங்களா? வெந்தயம் வந்து ஒரு 25 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து ஒரு 10 கிராம்ஸ் அளவு எடுத்துக்கோங்க. மூணுமே நல்லா இளவறுப்பா வறுத்துட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டர்லயோ இல்ல நார்மல் வாட்டர்லயோ வந்து மிக்ஸ் பண்ணி காலையில இருக்க, மதியம் இருக்க, நைட் இருக்க 3 வேளைக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த அச்சரம் வந்து ஒரு 3 நாள் 4 நாள்ல உங்களுக்கு சரியாயிரும். ஒரு 1 வீக் 10 டேஸ் எடுத்துட்டு நீங்க தாராளமா நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரொம்ப சிவியரா இருந்துட்டே இருக்கு அப்படின்னா கொஞ்சம் இந்த அச்சரம் சரியாகிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை இது மாதிரிலாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு அல்சர் வந்து சில பேர்த்துக்கு இயர்லி மார்னிங் எந்திரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடாம சுத்திட்டு இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த பொட்டுக்கல்ல, நிலக்கல்ல, ஆசிட் செக்ரேஷன்ஸ் கொஞ்சம் ஏதாவது பித்தத்தை அதிகப்படுத்துற மாதிரியான உணவுகள் கொஞ்சம் லாங் டர்மா எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கட் பண்ணிக்கோங்க. அல்சர் எதனால வருது, நம்ம என்ன தப்பு பண்றோம், எதனால நம்மளுக்கு வந்து ஆசிட் செக்ரேஷன்ஸ் வருது அப்படின்னா ஃபுட் இல்லாத டைம், சரியா தூக்கம் இல்லைனாலும் சில பேர்த்துக்கு வந்து ஆசிட் செக்ரேஷன்ஸ் அதிகமாகும், அதெல்லாம் பாத்துக்கோங்க. தண்ணி ப்ராப்பரா குடிக்கல அப்படின்னாலும் உடம்பு ஹீட்னாலையும் நம்மளுக்கு ஆசிட் செக்ரேஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க கவனிச்சுக்கோங்க. எதுல எல்லாம் நீங்க வந்து மிஸ்டேக் பண்றீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அல்சர் வந்து நம்மளுக்கு கியூராகவே ஆயிடும். அதை இப்படி வருஷக்கணக்கா மாசக்கணக்கா இப்படி எல்லாம் வச்சுட்டு இருக்க அவசியம் கிடையாது. சரியா?
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.